நைட்டு 12 மணிக்கு உங்கள் வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. நீங்கள் போய் ஓப்பன் பண்ணும்பொழுது அங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே ஒரு மனுஷன் தலை இருக்குது. நீங்கள் அப்படியே ஷாக் ஆகி உள்ளே விழுந்து நகரும் பொழுது உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலை நீங்கள் பயந்துக்கிட்டே எடுக்கிறீங்க. எடுக்கும்பொழுது அந்த ஃபோன் கால்லேருந்து ஒரு மர்ம நபர் பேசுகிறான். அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த தலை உனக்கு தெரிஞ்சவங்களோட தலை தான் அப்படின்னு சொல்கிறான். அவளும் பயந்துக்கிட்டு அந்த தலையை எடுத்துட்டு பார்க்குறான். ஆனால் தலை ரொம்ப சிதைஞ்சு போயிருக்கு, மூஞ்சில் யாருன்னே தெரியாத அளவுக்கு. டக்குன்னு அந்த ஃபோன் காலில் பேசுகிறா. யார் நீங்கள் எங்கேருந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறான். அவன் உன் பெட்ரூமில் போய் பாரு, நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அவள் பயந்துக்கிட்டே வெளியில் ஓடி வரா. திரும்பி கால் வருது. உன் பெட்ரூம்குள்ளே நீ வரலனா உன் வீட்டில் இருக்கவங்க எல்லா தலையும் நான் வெட்டி இந்த மாதிரி தான் போடுவேன் அப்படிங்கிறான். அவளும் பயந்துக்கிட்டு ஓடி போய் பெட்ரூமில் பார்க்குறா. அப்போ அந்த பெட்ரூமே அலங்கோலமாக ரத்த கோலமாக கலந்துருக்கு. கீழே பெட்ரூம் அடியில் அந்த பெட்ரூம் பார்த்தீங்களா, அங்கே ஒரு சத்தம் கேட்டுட்டு இருக்கு. அவள் கீழே குமிச்சு பார்க்குறா. கீழே குமிச்சு பார்க்கும்பொழுது அங்கே ஒரு கை இருந்திருக்கு. அவள் பயந்து அப்படி அங்கே செவுத்துல சாஞ்சு கீழே விழுந்துடுறா. டக்குன்னு இன்னொரு கால் வருது. அந்த காலில் அதே மர்ம நபர் தான் பேசுகிறான். அவன் திரும்பவும் ஒரு டாஸ்க்கை கொடுக்குறான். என்னன்னா, அந்த கையை எடுத்துக்கிட்டு அந்த தலையை எடுத்துக்கிட்டு உன் காரில் நீ சீக்கிரமாக ஏறு, ஏறலைனா நீ காலி அப்படிங்கிறான். அவள் பயந்துக்கிட்டு அந்த கையையும் அந்த தலையும் எடுத்துக்கிட்டு அவள் காரில் ஏறி ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கா. அவன் அந்த காரை எங்கே நிறுத்தணும்னு சொல்கிறான். டக்குன்னு அந்த அங்கே காரை நிறுத்துறா. நிறுத்தின இடம் ஒரு சுடுகாடு. அந்த சுடுகாட்டில் போய் ஒருத்தரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அந்த மர்ம நபர் சொல்கிறான். அந்த பேரும் சொல்கிறான். அது என்ன பேருனா மேரி. எஸ், அந்த மேரிங்கிற பேர் போட்ட அந்த கல்லறையை தேடி அவள் ரொம்ப நேரமாக அலைஞ்சிட்ருக்கா. பட் எங்கேயுமே கிடைக்கவில்லை. அப்போ அவள் கையில் இருக்கிற அந்த தலையும் கையும் பிடுங்கிறதுக்கு ரெண்டு நாய் வந்து அவளை துரத்துது. அவள் பயந்துக்கிட்டு ரொம்ப தூரமாக ஓடிட்டே இருக்கா. கொஞ்சம் தூரம் போக போக அந்த நாய் கையில் இருக்கிற கையை பிடுங்கிட்டு ஓடியே போயிடுது. அப்போ அந்த ஃபோன் கால் வருது. நீ கையையோ தலையோ மிஸ் பண்ணிட்டீன்னா உன்னோட கையோ தலையோ தான் நீ வெட்டி கையில் எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற இடத்துக்கு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு அவன் சொல்கிறான். அவள் டக்குன்னு பயந்துக்கிட்டு அங்கேருந்து ஓடி போய் அந்த நாயை தொட ஆரம்பிக்கிறா. ஒரு இடத்துல எப்படி அந்த நாயை கண்டுபிடிச்சிட்றா. அந்த நாய்கிட்ட இருந்து அடித்து பிடுங்கி அந்த கையை திருப்பி எடுத்து வந்துடுறா. எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு கல்லறை மேலே உட்கார்றா. கல்லறை மேலே உட்காந்து திரும்பி பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம கரெக்டான அந்த மேரி அப்படிங்கிற கல்லறை மேலே தான் உட்காந்துருக்குன்னு. அந்த மர்ம நபர் திரும்பவும் கால் பண்ணுறான். அந்த காலை அட்டன் பண்ணி சொல்கிறான், நான் அந்த கல்லறையை கண்டுபிடிச்சிட்டேன், நான் இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறான். அப்போ தான் அவன் மிகப்பெரிய ஒரு குண்டு தூக்கி போடுறான். என்னன்னா, செத்து போனது வேறு யாரும் இல்லை, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் லாரா அப்படிங்கிறான். அந்த பொண்ணு பயந்துக்கிட்டு அப்படியே அங்கே மயக்கம் போட்டு வந்துடுறா. அப்போ ஃபோன் ரிங் ஆகுது. அந்த மைக்கை தெரிஞ்சு அந்த ஃபோனை எடுத்து அவள் பேசும்பொழுது, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது, வீட்டுக்கு வா அப்படிங்கிறான். அவள் வரமாட்டேங்கிறான். நீ வரலைனா என்ன நடக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அது நடக்கும் அப்படிங்கிறா. அந்த பொண்ணு பயந்துக்கிட்டே வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போய் கதவு ஓப்பன் பண்ணோடனே பயங்கரமான ஷாக். அங்கே நடந்தது என்ன தெரியுமா? அங்கே இருந்தது என்ன தெரியுமா?